அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கு. நோய்கள் உருவாவதற்கான அடிப்படை காரணங்கள் பொதுவாக வாழ்க்கை நெறிமுறைகள் தவறுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பு ஒன்று. நாம் கொடுக்கப்பட்ட இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் பொழுப்போக்காக அலட்சியமாக வாழ்க்கையை நிறைய ஒழுக்கம், சுய ஒழுக்கங்கள் தவறுகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லையும் நோய் உருவாகிறது. பொதுவாக வாழ்க்கை நெறிமுறை அப்படின்றது எல்லா உயிரினமும் இயற்கையாக படைக்கப்பட்ட பிற உயிரினங்கள்லாம் கடைபிடிக்கிறது. பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இதெல்லாமே அது தன்னை ஒழுங்குபடுத்திக்கிறது. எந்த உயிரினமும் பசி இல்லாமல் சாப்பிட்றதே இல்லை, மனிதனை தவிர. பொதுவாக அது ஒழுக்க நெறிகள்லையும் சரி, தன் சுய ஒழுக்கங்கள்லையும் அந்த இயற்கை கட்டுப்பாட்டுக்குள்ள தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்கிறது. அந்த வாழ்க்கை நெறிமுறையை கடைபிடித்து வாழ்வதனால தான் அதெல்லாம் சுகம் பெற்று வாழ்கிறது. நம்மளால் ஏங்க சுகம் பெற முடியல? நமக்கு ஏங்க நோய் உருவாகிக்கிட்டே இருக்கு அப்படின்ற போது லங்கனம் பரம ஔஷதம் சொல்லுவாங்க. பசித்திருப்பதே மிகச்சிறந்த மருத்துவம் சொல்றாங்க. பசித்திருக்கும் போது நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்த சொன்னாங்க. இந்த நாடி நரம்பெல்லாம் புகுந்து வழி கெடுக்கக்கூடியவன் சைத்தான் அப்படின்னாங்க. நீங்க வயிறு காலியா இருக்கும்போது அந்த நாடி நரம்புகளில் இருக்கக்கூடிய அந்த சைத்தான் வெளியேறி விடுவான். அதனால தான் நோன்பு இருக்கிறது. இப்போ நோன்புடைய காலம் நெருங்கிருச்சு. நம்ம அதிகமாக அல்லாட்ட என்ன கேட்போம்? பாவ மன்னிப்பு கேட்போம். ஏன் பாவ மன்னிப்பு நம்ம நிறைய கேட்கணும்? நமக்கே தெரியுது, நம்மளே அறியாமலே நிறைய பாவங்கள் செய்யறோம். இந்த உடல் இறைவனுடைய அமானிதம், அவனுடைய அருட்கொடை. நம்ம சரியா வச்சிருக்கோமா? சரியான முறையில பாதுகாத்திருக்கோமா? நோய் ஏன் வருது? நம்ம சொன்ன மாதிரி வாழ்க்கை நெறிமுறை தவறுகளால் ஏற்படுற பாதிப்புன்னா, நமக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும். அந்த கோட்பாட்டை மீறி வாழ்கிறோமா, இல்லை அந்த கோட்பாட்டு அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சிருக்கோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறைகளில் தவற விட்டுட்டோம். அதன் காரணமாக நம்ம உடம்புக்குள்ள நோய்கள் உருவாகிட்டே இருக்கு. இதை அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லணும்னா, நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருந்தாங்க.
அப்போ ஒரு சாம் தேசத்துலேருந்து ஒரு மருத்துவர் அங்கே வந்து ஒரு 6 மாத காலமாக ஒரு பேஷண்ட்டும் வரல. அப்போ நபிநாயகிட்ட போயிட்டு கேட்குறாங்க, நான் வந்து 6 மாதம் ஆகுது ஒரு பேஷண்ட்டு கூட வரல. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்களுடைய வாழ்க்கை நெறிமுறை வந்து சரியாக சுய ஒழுக்கம் சரியாக இருந்தது அப்படின்னாங்க. அதை சொல்லிட்டு அதை மட்டும் முடிக்கலை, பசித்து சாப்பிடுவார்கள், வயிறு முட்டை சாப்பிட மாட்டாங்க அப்படின்னாங்க. இப்போ நாமளே நாம கேள்வி, இந்த உலகத்தில் நம்ம ஏன் நிறைய படைப்பினங்களை நமக்கு படைச்சு கொடுத்துருக்கணும், எந்த அடிப்படையில் எந்த நெறிமுறையை கடைபிடித்து நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது. நோய் வந்துட்டு அந்த நோய் குணமாகணும்னு விருப்பம் இருக்குது, அந்த விருப்பம் மட்டுமே நம்மளை குணப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது தவறு. அந்த விருப்பத்தின் அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை ஒழுங்குபடுத்துகிறோமா? நாம் செய்கின்ற இந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்ற வழியை நம்மை தடை செய்கின்றோமா? ஸோ நான் பசின்னு சொன்னேன், தாகம் சொன்னேன், ஓய்வு, தூக்கம், இது முதல்ல நம்ம உடல்ல சரியாக கடைபிடிக்கின்றோமா? அதே மாதிரி இந்த உடலுக்கு தனக்கு தேவையில்லாத ஒரு பொருள்களை கழுவி நீக்கக்கூடிய வேலையை செய்யும். சில உடம்புக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள் காரணமாக இந்த உடலுக்கு ஜீரண மண்டலத்துக்கும் சரி இந்த உடலுக்கும் ஓய்வு கேட்கும். பொதுவாக நம்ம அந்த அடிப்படையில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சிருக்கோமா? பொறுமையை கொண்டு இறைவன்கிட்ட நம்ம தேடி இருக்கிறோமா? பொறுமையை கொண்டு நம்ம நிதானத்தையும் வாழ்க்கையில் நம்மளுடைய நெறிமுறைகளை வந்து ஒழுங்குபடுத்திட்டு, இறைவா நீயே இந்த நோயை கொடுத்துருக்காய், நீயே நீ குணப்படுத்துவாய் அப்படின்ற நம்ம வாழ்க்கையில் நம்ம எத்தனை பேர் நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை கடைபிடித்து நமது பிரார்த்தனை பண்ணி இருப்போம். ஆனால் வாழ்க்கை நெறிமுறைகள் அப்படின்றது நம்ம தவறுகள் தான் நோயை அடிப்படை காரணமே தவிர, பொதுவாக இந்த நோய் வர்றது அடிப்படையே விஷயங்களை இந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கின்ற வழியைத்தான் நம்ம கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன சாப்பிடணும்னு தெரியுமோ தெரியல, ஆனால் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அந்த நெறிமுறை பசி இருந்து சாப்பிட்றோமா அப்படின்றது ஒவ்வொருவருக்குமே தெரியும். அது நம்ம என்னத்தை இந்த உடலுக்கு தவறு செய்கின்றோம் அப்படின்றது ஏதோ ஒரு காரணங்களால் உடலுக்குள்ளே ஏற்பட்ட அந்த நோய்களுக்கு அடிப்படை காரணங்கள் நம்ம தெரியல. நம்ம பல மருத்துவர்களை அணுகணும். இயற்கை சார்ந்த வழியிலும் சரி, செயற்கை சார்ந்த வழியிலுமே நம்ம உடலுக்கு இணக்கமில்லாத மருந்துகளுமே நம்ம எடுத்துக்கிட்டாலுமே நாம் தற்காலிகமான தீர்வு என்ற அடிப்படையில் கூட நம்ம நிரந்தர நோயாளி ஆக்கப்பட்டுக்கிட்டு இருக்குமே தவிர, இந்த வாழ்வியல் நெறிமுறைகள் கெட்டதுனால தான் நம்ம உடலுக்குள்ள நோய் வந்தது அப்படின்ற அடிப்படை விஷயங்களை நாம் சீர்படுத்தாதனால தான் நம் நோயிலிருந்து வெளியே வர முடியல. ஸோ நம்மளுடைய உடலுக்கு அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்னா, இந்த உடல் கோட்பாடை அறிந்து புரிந்து இந்த வாழ்வியல் நெறிமுறைகளையும் சுய ஒழுக்க கட்டுப்பாட்டுக்குள்ள நம் உடல் வரும்போது தான் நிச்சயமாக இறைவன் நம்ம நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பான்.
இந்த அடிப்படையில் தான் நாம் தவறு செய்ததுடைய விளைவு தான் நோய்கள் உருவாவதற்கான அடிப்படை காரணங்கள்.